Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஃபுல் ஸ்டோனில் அட்டிகை வேணுங்கிறவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். சூப்பரான பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் அதுலேயும் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த டாலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த ஸ்டோன்ஸ் குவாலிட்டி எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் அட்டிகை வேணும்னாலும் அவைலபிள் இருக்கும். ஐம்பொன்ல ஹாரம், நெக்லஸ் எல்லாமே வந்து அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணியிருக்கோம், வீடியோஸ் கவர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு சில நியூ டிசைன்ஸ், இந்த முகப்பு டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கு. இந்த நியூ டிசைனும் கவர் பண்ண போகிறோம், பழைய டிசைன்ஸும் கவர் பண்ண போகிறோம். Restock items and new items ரெண்டுமே தான் கவர் பண்ண போகிறோம். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்குறோம். ஆன்லைன்லேயே எந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி ரேஞ்சில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம என்ன ஆஃபர் வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான முகப்பு செயின் தான். சிம்பிளாக வேணுன்றவங்க இந்த முகப்பு செயின் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி white and ruby stone combination வந்துடும். ஒயிட் அண்ட் ரூபியில் பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்டு தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் சைட் க்ளோஸ்டு ஐட்டம்ஸ் தான் கொடுத்துருக்கோம். முறுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் தின்னான முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். நார்மல் சைஸ், டெய்லி வியர் பண்ணக்கூடிய நார்மல் சைஸ் தான் கொடுத்துருக்கோம். இது நீங்கள் டெய்லி வியரும் பண்ணலாம், ஃபங்க்ஷன் வியரும் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, செயினோட ப்ரைஸு முகப்போடு சேர்த்து உங்களுக்கு டூ நைன்ட்டி மட்டும்தான். Two ninety plus shipping. செயினோட length பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் சிம்பிளாக டெய்லி வியருக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே white and ruby combination. Chain வந்து இன்னும் தின்னாகவே கொடுத்துருக்கோம். பாக்ஸ் டைப் மாடலில் நல்ல தின் சைஸ் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தான், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயின் வந்து நல்லா தின்னாவே வரும். தின் சைஸ்லேயே டபுள் சைடு உங்களுக்கு டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணுற செயின் மாடல் இது. ஒன் சைடு வந்து ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு கட்டிங் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பிளைன் பட்டை செயின் வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். முகப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக ஸ்மால் சைஸில் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடலில் செயின் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு லுக்கான ஒரு chain pattern, multi colour stone ஒர்க்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்குது. கொஞ்சம் ப்ராடாக நல்லா டெய்லி வியருக்கு ரொம்பவே யூஸ் பண்ணுற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ரொம்ப தின்னாகவும் இருக்காது, ரொம்ப பெரிய சைஸாகவும் இருக்காது. நார்மல் சைஸில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். Twenty four inches length, price just three double nine மட்டும் தான். இது செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே உங்களுக்கு three four fifty five hundred வரும். நம்ம முகப்போடு சேர்த்தே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. முகப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடாக வரும். நியூ டிசைன் இது பார்த்தீங்கன்னா நியூ டிசைன். நடுவில் வந்து அந்த ரூபி ஸ்டோன் வந்து கொஞ்சம் பிக் சைஸாக கொடுத்துருப்பாங்க. நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். பேக் சைட் க்ளோஸ் டைப்பில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்கு பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோனும் நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினோட உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெரியவங்களாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கோதுமை செயின் வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்படியே கோல்டில் வியர் பண்ணுற மாதிரியே ஒரு லுக் இருக்கும். கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதில் உங்களுக்கு வேறு செயின் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். செயின் சேஞ்ச் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. Just three double nine plus shipping. அடுத்து நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி முகப்பிலே பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைனில் சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப நீட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஓவல் ஷேப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். மீடியம் திக்னஸில் oval shape chain model wear பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக்காகவே இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். Twenty four inches, four double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்னில் multi colour stone work, ruby white காமிச்சோம். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் நடுவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price four double nine plus shipping, twenty four inches length. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பாக்ஸ் டைப் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த், கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நார்மலான சைஸில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். கொஞ்சம் லாங்காக சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். Four double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்லேயே பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி செயின் டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து, முகப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. Four double nine plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா multi colour stone work. Multi colour stone ஒர்க்கில் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் இது ஓவல் ஷேப் மாடல். இதிலே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் காமிச்சிருந்தோம். அதிலே தேர்ட்டி இன்ச்சஸ் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just five double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டாலர் செயின்ஸ் தான். ஒரு சிம்பிளான சிங்கிள் ஹூக் டாலர் செயின் தான். லீஃப் பேட்டர்னில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கோம். ரோப் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, twenty three inches வரும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். கொஞ்சம் லாங்காக நார்மலாக வியர் பண்ணுறவங்க, ரொம்ப ஷார்ட்டாகவும் வேணாம் ரொம்ப லாங்காகவும் வேணாம், நார்மல் லென்த்தில் வியர் பண்ணுறவங்க இந்த லென்த்தில் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட price best best offer price just two double nine மட்டும்தான். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஐம்பொன் dollar chain just two double nine மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு லீஃப் மாதிரி தான். கொஞ்சம் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தின்னான நீட்டான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் டைப்லேயே தின் சைஸ் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Twenty four inches length, price just two double nine plus shipping. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் லீஃப் பேட்டர்ன்லேயே பால் டைப் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பால் டைப் செயின் வியர் பண்ணும்போது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸும் just two double nine plus shipping வரும். Twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான சிங்கிள் ஹுக் பெண்டன்ட் தான். அதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். கட்டிங்கோட வரக்கூடிய model, white and ruby combination, twenty four inches length, best best offer price just three fifty plus shipping. இது செயின் மட்டுமே நம்மளே த்ரீ ஃபிஃப்டி சேல் பண்ணியிருப்போம். இப்போ டாலரோட சேர்த்தே ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். எங்கேயுமே நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ்க்கு நீங்கள் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வாங்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பீகாக் மாடல் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்கு செயின் பேட்டர்ன் பாருங்கள். நல்ல தின்னான ஒரு பாக்ஸ் டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். Twenty four inches length. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான். Best best price. அடுத்த மாடல் பாருங்கள். சேம் அதே டாலர் தான், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்கான, ரொம்ப திக்கான செயின் இல்லை, நார்மல் திக்னஸில் வரக்கூடிய நல்ல ஃப்ளெக்சிபிளான கோல்டில் வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி வியருக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட்டு பெஸ்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸஸ். நீங்கள் எங்கே வேணாலும் ஆன்லைன் ஆஃப்லைன் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். ஐம்பொன் டாலர் செயின்ஸ் இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிக்கோங்க, புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, four fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஊன் டாலர் வித் வேலோட வரக்கூடிய மாடல். வேலோட நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இதுலேயே வேல் இல்லாமலும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வேலோட மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். இதுக்கு செயினும் வந்து நல்ல ஒரு ப்ராடான எஸ் டைப் செயின் கொடுத்துருக்கோம். எஸ் டைப்லேயே நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வரக்கூடிய chain model. Twenty four inches length வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான், ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான பீகாக் வித் லீஃப் அட்டாச் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு பீகாக் டிசைனும் கீழே வந்து சூப்பரான ஒரு லீஃப் பட்டன் மாதிரி கட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ டிசைனு, சிங்கிள் ஹூக்கில் கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பார்வையாகவே இருக்கும். டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இதோட price just three double nine மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் சிங்கிள் ஹூக்லேயே கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். உருவம்லாம் இதில் எதுவுமே வராது. உருவம் இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் கொஞ்சம் மீடியம் சைஸ், நார்மல் சைஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, தின் சைஸ்க்கு அடுத்த சைஸ். இந்த அளவு தான் இதோட செயினோட திக்னஸ் வரும். டாலரும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பார்வையாகவே வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஹூக்கில் டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான collections. Four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு அன்னம் மாடல் தான். சூப்பராக இருப்பாருங்க. டபுள் டைப்பில் வர மாடல். இது எல்லாருமே கேட்டுகிட்டே இந்த மாடல் தான். ரீஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா மீடியம் நார்மல் சைஸில் உங்களுக்கு முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். இதில் வேறு செயின் வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? செயினை பொறுத்து ரேட் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Twenty four inches length, price just four double nine மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பீகாக் மாடல்லே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான pattern, multi colour stone work வந்துடும். இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா அரும்பு மாடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு டாட்டர் டிசைனில் பாக்ஸ் டைப்பில் வர மாடல். ஒரு டிஃப்ரெண்ட்டான செயின் பேட்டர்ன் வேர் பண்ணும்போது நல்ல லுக்காகவே இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price five ninety plus shipping. Next same அதே பேட்டர்னில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இதில் வந்து உருவம்லாம் எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டைப் மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடான லுக்கான செயின் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Five ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து white and ruby combination stones வந்துடும். செயின் வந்து பட்டை செயின் கொடுத்துருக்கோம். நார்மலாக வரக்கூடிய பட்டை செயின் கொடுத்துருக்கோம். நல்லா ஃப்ளெக்சிபிளாக கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். ஃபோர் லைன்ஸில் உங்களுக்கு வந்துடும். செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோர் லைன்ஸ் வந்துடும். ஃபோர் லைன்ஸ் பட்டை செயின். இது கொஞ்சம் நல்லா ப்ராடாக ஹெவி லுக்காகவே இருக்கும். கோல்டு டைப்பில் அப்படியே வேர் பண்ணும்போது சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். செயினோட length thirty inches thirty inches லென்த்தில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிடையாது. லாங்காக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். Thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடல் தான். நல்ல ஒரு ஸ்மால் சைஸ், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது. நார்மலாக வேர் பண்ணக்கூடிய சைஸ் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் வந்துடும். செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்து இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான லோட்டஸ் மாடல், நிறைய பேர் கேட்டுகிட்டே இந்த மாடல் ரீஸ்டாக் வந்திருக்கு. இது மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price just five double nine மட்டும்தான். Twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான எலிஃபண்ட் மாடல் தான். யானை டிசைன் வேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக அது புக் பண்ணிக்கலாம். சூப்பரான அப்படியே அச்சசல் சூப்பரான ஒரு எலிஃபண்ட் மாடல். கீழே ட்ராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு பாக்ஸ் டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு நார்மல் சைஸில் பாக்ஸ் டைப் செயின் மாடல், நல்ல ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு எலிஃபண்ட் மாடல். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். Twenty four inches length, five fifty plus shipping. டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். Five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் லக்ஷ்மி டாலர் தான். அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு திலகம் ஷேப்பில் சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு மேட்சிங்காக தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து செயின் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா செயினோட length thirty inches, normal length கிடையாது. நல்லா லாங்காக நல்லா வியர் பண்ண நல்லா ஹெவியாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து, நல்ல ப்ராடான செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு வாத்து மாடல் தான். நடுவில் உங்களுக்கு டக் மாடல் கொடுத்து ரவுண்டில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ரொம்பவே நீட்டான இதெல்லாம் வந்து அப்படியே கோல்டில் எல்லாரும் யூஸ் பண்ண மாடல்ஸ் தான். அகைன் நம்ம இதில் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கோல்டுலேயே வச்சுருப்பீங்க. அதுக்கு ஈக்குவலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கோல்டில் ஒரு நெக்லஸ் வச்சுருக்கீங்க, கல் டாலர் மட்டும் வேணுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட length thirty inches, thirty inches லென்த்தில் வந்துடும். Six fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டக் மாடல். நல்ல ஸ்மால் சைஸில், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, நார்மலான ஒரு மீடியம் சைஸில் வியர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் சூப்பரான செயின் மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் நல்ல லாங்காகவே வந்துடும். செயினோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ், முப்பது இன்ச் லென்த்தில் வந்துடும். டாலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான், best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர் தான். சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, நார்மலாக ஒரு பிக் சைஸ் பார்வையாக வியர் பண்ணக்கூடிய நார்மல் பிக் சைஸ் இது. ரொம்ப சின்ன சைஸு கிடையாது, மீடியம் சைஸுக்கு அடுத்த சைஸ் ஓகேங்களா. இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு செயின் மாடல் பாருங்கள். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் தேர்ட்டி இன்ச்சஸ் மாடலில் கொடுத்துருக்கோம். டபுள் கட்டிங்கில் வந்துடும். செயினும் நல்லா டபுள் கட்டிங்கில் ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக உங்களுக்கு கீழே ட்ராப்ஸ் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். Thirty inches length, nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன். மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் பீகாக் வந்துடும். கீழே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான அந்த ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய ஒரு டாலர் பேட்டர்ன். இந்த டிசைன் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு எஸ் பேட்டர்னில் நல்ல ஹெவியான உருட்டு மாடலில் வரக்கூடிய மாடல். அது அப்படியே கொடி மா கொடி பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. சேம் கொடி மாதிரியே இருக்கும். செயின் நல்லா ஹெவியாக இருக்கும். டாலரும் நல்லா லுக்காக இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயினோட length twenty four inches, twenty four inches லென்த்தில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எயிட் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் மாடல் தாமரை டாலர் செயின் தான். நல்லா கொஞ்சம் பிக் சைஸ், இந்த அளவு நல்லா பிக் சைஸில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்துடும். இதுக்கு செயின் மாடல் எஸ் பேட்டர்னில் நல்லா ப்ராடான செயின் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் ப்ராடான செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்லா ஹெவியான ஒரு டாலர் செயின். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நல்ல ப்ராடாக ஹெவி லுக்கில் வரக்கூடிய டாலர் செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்னில் செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஓவல் ஷேப் செயின் கொடுத்துருக்கோம். ஓவல் ஷேப் செயின் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எந்த செயினும் நல்லா ப்ராடாகவே இருக்கும். டாலரும் நல்லா ஹெவியாக இருக்கும். செயினும் நல்லா ப்ராடாக இருக்கும். ஒரு டாலர் செயின் வேர் பண்ணாலே நல்ல ஒரு ஹெவி லுக்கில் இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு collection. Nine ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து லோட்டஸ் டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் தான். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் பேட்டர்ன் ஹார்டின் மாடலில் சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டபுள் சைடு ஹார்டின்லேயே சைடில் உங்களுக்கு கவர் பண்ணி வர மாடல் இது. சைடில் ஓப்பனில் வர மாடல் கிடையாது. சைடில் கோல்டில் எப்படி ஃபினிஷிங் வருமோ சேம் அதே மாதிரி வரக்கூடிய செயின் பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். இதோட price thousand fifty plus shipping, ஆயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபிஷ் டைப்பில் வரக்கூடிய மாடல். பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் இது. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து இது ஸ்க்ரூ டைப் மாதிரி வரும். இதை நீங்கள் ரிமூவ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், வேறு மாடல் அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நியூ மாடல் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் வந்துடும், ரிமூவ் பண்ணுற மாதிரி டைப்பு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டாலர் வந்து நல்ல ஒரு ஹெவியான ஒரு டாலர், ஹெவியான டிசைனு, ஹெவியான டாலர், நல்ல ஒரு த்ரீ டி ஒர்க் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நார்மலாக ஒரே டாலராக இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு பாக்ஸ் டைப் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேறு நல்ல ஹெவியான செயின் வேணும்னாலும் நீங்கள் அந்த செயின் ஃபிட் பண்ணி வாங்கிக்கலாம். செயின் மாற்றும் போது உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்சஸ் வரும். இந்த செயினோட புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த இதே ப்ரைஸ் மட்டும்தான். சூப்பரான ஒரு ஹெவியான டாலர் வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பாக்ஸ் டைப் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இதோட price thousand hundred plus shipping, thirty inches லென்த்தில் வந்துடும். நெக்ஸ்ட் டாலர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். சூப்பராக மல்டி கலரில் இந்த ஹேங்கிங்கில் வரக்கூடிய மாடல் இது. ஹேங்கிங்லேயே இதை விட பெரிய சைஸு நம்ம ஹாரமாக போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் இது. இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்மால் சைஸில் அதை விட ரொம்ப சின்ன, இதுவும் பிக் சைஸு தான். கொஞ்சம் நார்மல் பிக் சைஸு. செயினில் வேர் பண்ணலாம், ஹாரமாகவும் வேர் பண்ணலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதுக்கு எஸ் பேட்டர்னில் நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு செயின் மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. பார்த்தீங்கன்னா செயினோட சேர்த்தே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இது டாலர் மட்டுமே உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும். செயினோட சேர்த்து ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
செயினோட length twenty four inches. Next same அதே மாடலே white and ruby combination, multi colours வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி கலர்ஸில் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். நல்ல திக்கான, நல்ல ப்ராடான, ஹெவியான செயின் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, thousand two hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு நியூ மாடல் தான். சூப்பரான ஒரு பீகாக் டைப்லேயே டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். கீழேருந்து உங்களுக்கு பீகாக் வந்து இந்த மாதிரி தோகை மேலே வர மாதிரி ஒரு டிசைனு, மேலே உங்களுக்கு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஹேங்கிங் வந்து மல்டி கலரில் ரொம்பவே நீட்டான நியூ மாடல் இது. அதான் நியூவாக நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பார்வையாக, நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக, கொஞ்சம் நியூவாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு design. Thirty inches chain model கொடுத்துருக்கோம். Price thousand two hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸ் டாலர், நல்லா பிக் சைஸாக வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு கை ஃபுல்லாக வரும். நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா செயின் மாடலும் நல்லா ஹெவியான பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் செயின் நல்லா ஹெவியான மாடல், நல்லா திக்காக வரக்கூடிய மாடல். செயினும் நல்லா திக்காக வரும். டாலரும் பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா திக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். நல்லா பிக் சைஸ் செயின் பாருங்கள். நல்லா பாக்ஸ்லேயே நல்லா பிக் சைஸ் செயின், அப்படியே கோல்டில் வேர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன். கோல்டில் நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சுருப்பீங்க. அதுக்கு ஈக்குவலாக கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு கூட சேர்த்து நீங்கள் வேர் பண்ணாலும் டிஃப்ரென்ஸே தெரியாது. டாலர் வந்து அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். Twenty six to twenty eight inches வரைக்கும் வந்துடும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் வரும். Thousand four four double nine plus shipping. Chain வந்து நல்ல திக்னஸாக வரும். நல்ல ப்ராடான நல்ல ஒரு ஹெவியான ஒரு செயின் மாடல். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு ஹெவி லுக் கொடுக்கும். Thousand four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டாலர் தான். லோட்டஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டைப்பில் வரக்கூடிய டாலர். இதிலே ஹாரம் போஸ்ட் பண்ணியிருந்தோம், அது ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு. இதை வந்து செயினில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸ் டாலர். லோட்டஸ்லேயே நல்ல பெரிய சைஸாக ரவுண்ட் டைப்பில் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் இது எல்லாமே. இதுக்கு செயின் வந்து ஹார்ட் இன் மாடலில் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Heart in model chain, lotus model. இதோட price thousand three fifty plus shipping, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸ் டாலர். நல்ல பெருசாக வியர் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல பெருசாகவும் இருக்கும், நல்ல அகலமாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். எவ்வளோ பெருசு பாருங்கள்.
கையை விட பெருசாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா பிக் சைஸ் டாலர், பெரிய சைஸில் வேணுங்கிறவங்க மட்டும் இதை புக் பண்ணிக்கலாம். ஸ்மால் சைஸ் வாங்கிட்டு பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். நான் கிளியராக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நல்லா பிக் சைஸாக வரும். பிக் சைஸில் நல்லா ப்ராடாக வியர் பண்ணுறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு ஹாரம் டைப்பில் இருக்கும். இந்த டாலர் வந்து நல்லா இந்த மாதிரி அகலமாக யூ டைப்பில் இருக்கனால உங்களுக்கு செயினோட வியர் பண்ணும்போதே நல்ல ஒரு ஹாரம் வியர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் தான் நம்ம செயின் கொடுத்துருக்கோம். இதுலேயே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வேறு செயின் செலக்ட் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். நம்ம கொடுத்துருக்க செயினோட length twenty four inches. Dollar எப்படியும் த்ரீ இன்ச்சஸ் மேலே வரும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். அதனால் இதுக்கு மேலே லென்த் வேணும் அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணி அட்டாச் பண்ணிக்கலாம். இதோட price thousand six hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஹாரம் தான். இந்த மாதிரி மேங்கோ டைப்பில் வரக்கூடிய மோ ஹாரம். இதில் மேங்கோ இல்லாமல் நார்மல் டிசைனில் நம்ம ஹாரம் கொடுத்துருந்தோம். அது ஃபுல்லாகவே சோல்ட் அவுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மேங்கோவில் உங்களுக்கு ரீஸ்டாக் வந்திருக்கு. அந்த டிசைன்ஸில் வேணும்னாலும் நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு ஹாரம். லக்ஷ்மி அம்மன் படம்லாம் இல்லாமல் நீட்டாக, ரொம்பவே நீட்டான கலெக்ஷன்ஸ். எல்லாரும் வேர் பண்ணுற மாதிரி ஒரு ஹாரம், நல்லா ஹெவியாக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா லாங்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரம் மட்டுமே உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் வரும். செயினோட சேர்த்து நீங்கள் ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு மேலே யூஸ் பண்ணலாம். அட்ஜஸ்டபிள் செயின் மாடல் தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு ஹெவியான ஒரு ஹாரம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸ்டு டைப்பில் வந்துடும். பெரிய சைஸ் டாலர், நல்லா பிக் சைஸ். இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸில் டாலர் டிசைன் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஐம்பொன்னில் இந்த மாதிரி ஸ்டோன் வெரைட்டிஸில் அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக ஹாரம் டைப்பில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பயப்படாமல் கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். வியர் பண்ணும்போது கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. நீங்கள் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்கள் வருஷக்கணக்காக வச்சு யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷன் யூஸ்னால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best offer price just two thousand triple nine மட்டும்தான். இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா five thousand six thousand sale பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் அதில் பாதி ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சேல் பண்ணுறவங்க கூட வாங்கி கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் வாங்கி நீங்கள் ஒரு ஃபோர் தௌசண்ட் கூட சேல் பண்ணலாம். அந்தளவுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸு. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Just two triple nine plus shipping வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லென்த்து வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு மேலே வரைக்கும் யூஸ் பண்ணலாம். Forty inches forty five inches வரைக்கும் நீங்கள் லென்த்து யூஸ் பண்ணலாம். நல்லா லாங்காகவும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் லென்த்து கம்மியாக வேணாலும் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.